வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் மந்த்ராலயம் எட்டாம் ஆண்டு ஸ்ரீமத் ராகவேந்திரர் மலர் பூஜை, தீபாராதனை, சாமி ஊர்வலம் மற்றும் அன்னதானம். திருவொற்றியூரில் மந்த்ராலயம் ஸ்ரீமத் ராகவேந்திரர் எட்டாம் ஆண்டு மலர் பூஜை தீபாராதனையை முன்னிட்டு இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் அருகிலிருந்து சுவாமி ஊர்வலம் புறப்பட்டு வடிவுடையம்மன் திருக்கோயில் மாட வீதிகள் வழியாக சன்னதி தெரு விஸ்வகர்மா மண்டபத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து மலர் பூஜை, சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சி ஸ்ரீமத் ராகவேந்திர பக்தர்கள் குழு தலைவர் நிறுவனர் கே ரஜினி ரவி தலைமையில் மோட்டார் வாகன நல அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் பி கண்ணன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை தலைவர் இறையருள் கே கணேசன் கலந்து கொள்ள துணைத் தலைவர் தீர்த்தானந்தன், செயலாளர் கே ஜெகதீஷ், பொருளாளர் என்ஜினியர் வி எம் நந்தகோபால் ஆகியோருடன் P S Maniam, K Kannaiyan, Singamuthu Murugan, Selvaraj, Y Kannan, Theradi Vijaya, Gopi D Jagadish, Lions Club Gopi Nithyanandam, Govindaraj, Hariharan, Latha Murugan, Latha Jayaraman, A C L Srinivasan, doctor Rajkumar, அறம் வள வளர்த்த நாயகி சபை சிவகாமி, சாந்தி, சண்முகம், தேரடி விஜயா உள்ளிட்டவர்களுடன் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் ராகவேந்திர மலர் பூஜையில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ஹேமலதா கணேசன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் நிறைவாக அன்னப்பிரசாதம், வெண்பொங்கல், சாம்பார், ரவா கேசரி, மெதுவடை வழங்கப்பட்டது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பசியாறி சென்றனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் இரா அரசஒளி பிரம்மச்சாரி வரவேற்று ஒருங்கிணைத்திருந்தார்.